Tamil info வழங்கும் உண்மைகள் பற்றிய ஆய்வுகளம்.
உலகின் மிக பழைய மொழிகள் பற்றி நீங்கள் அறிந்ததுண்டா? உலகில் பேசப்படும் மற்றும் பேசப்பட்ட மிக பழமையான 10 மொழிகளை வேர்ல்டு பிளேஸ் இணையதளம் வரிசைப்படுத்தியுள்ளது. சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் மொழியானது தோன்றியிருந்தாலும் கிட்டத்தட்ட 6000 மொழிகள் தற்பொழுது உலகெங்கும் பேசப்பட்டு வருகிறது. இந்த மொழிகளில் பழைய மொழிகள் எவை என்பதை கண்டுபிடிப்பதில் பல சிரமங்கள் இருக்கின்றன. எங்களால் உருவாக்கப்பட்ட வரிசையே இது. அந்த வகையில் 10வது இடத்தில் இலத்தீன் மொழி உள்ளது. சோம ராஜ்யத்தில் லத்தீன் மொழி பரவலாக பேசப்பட்டதாக கருதப்படுகிறது. அது கிறிஸ்துவுக்கு முன் 75ஆம் ஆண்டுகளில் உருவாகியிருக்கலாம் என்றும் 9வது இடத்தில் ஆர்மேனிய மொழி உள்ளது. இந்தோ ஐரோப்பிய மொழியாக கருதப்படும் ஆர்மேனிய மொழி கிறிஸ்துவுக்கு முன் 450 வருட அளவில் தோன்றியிருக்கலாம் என்றும் 8வது இடத்தில் கொரியன் மொழி உள்ளது. கொரியன் மொழி கிமு 600ஆம் ஆண்டளவில் உருவாயிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. 7வது இடத்தில் எபிரேய மொழி உள்ளது. இஸ்ரேலின் அங்கீகாரமுள்ள மொழியான எபிரேய மொழி கிறிஸ்துவுக்கு முன் 1000 ஆண்டுகள் பழமையானது என்கின்றார்கள். 6வது இடத்தில் அராமிக் மொழி உள்ளது. அரபு மொழி, எபிரேய மொழி ஆகிய இரண்டிற்கும் அடிவேராக இருந்த மொழி அராமிக் மொழி என்று சொல்கின்றார்கள். இது கிமு 1000 ஆண்டுகளுக்கு முந்தைய காலங்களில் உருவாகியிருக்கின்றது. 5வது இடத்திலுள்ள மொழியானது சீன மொழியாகும். சீனர்களாலும் சுற்றுப்பிரதேச மக்களாலும் பேசப்பட்டு வந்த இந்த மொழி கிமு 1200 வருடங்களுக்கு முன்னர் உருவாகியிருக்கலாம். அடுத்து 4வது இடத்திலுள்ள மொழி கிரீக் மொழி, அதாவது கிரேக்க மொழியாகும். கிரேக்க பிரதேசத்திலும் அதை சுற்றியுள்ள பிரதேசங்களிலும் கிமு 1500ஆம் ஆண்டுகளில் உருவாக்கப்பட்ட மொழியே இந்த கிரீக் மொழியாகும். 3வது இடத்தில் எகிப்து மொழி உள்ளது. ஆப்ரோ ஆசிய மொழியாக கருதப்படும் எகிப்திய மொழி கிமு 2600ஆம் ஆண்டுகளில் உருவாகியிருக்கலாம். 2வது இடத்தில் சமஸ்கிருத மொழி உள்ளது. இந்தியாவில் உருவான சமஸ்கிருத மொழி பல ஐரோப்பிய மொழிகளுக்கு அடிப்படையானது. ஆனால் இதே மொழி தமிழ் மொழியை அடிப்படையாக கொண்டது. இது கிமு 3000 ஆண்டுகளில் உருவாகியிருக்கலாம். முதலாவது இடத்தில் உள்ள மொழியே நம் தமிழ் மொழியாகும். தமிழ் மொழியின் வயது பல யுகங்களாக இருந்தாலும் இன்றைய நவீன ஆராய்ச்சியாளர்களின் கருத்துப்படி தமிழ் மொழியின் வயது 5000 ஆண்டுகளாகும். 5000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான மொழி நம் தமிழ் மொழியாகும். இன்று வரை உயிர்ப்புடன் இருக்கும் பழைய மொழிகளில் தமிழ் மொழி முன்னணியில் உள்ளது. ஆதி மனிதன் பேசிய முதல் மொழி தமிழ் மொழிதான்.
எங்களது நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் உங்களை சந்திக்கலாம்.